நண்பர்களே வணக்கம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மலர். பார்க்கும்போதே அந்தளவுக்கு அழகான ஒரு மலர். பார்த்திங்கன்னா இது இந்த மலரை பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும், நம்ம வீட்டில் வளர்க்கப்படும் பிராணி என்று சொல்லக்கூடிய பூனை. அந்த பூனையினோட மீசை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த பூனை மீசை நல்லா உற்று நோக்குங்க. இந்த கத்தி போன்று சார்பாக கூர்மையாக அந்த மீசையானது இருக்கும். இது ஒரு மூலிகை தான். நீங்கள் திரையில் பார்த்துருப்பீங்க. இது பூனை மீசை மூலிகைன்னு சொல்லுவாங்க. அது கிராமங்களில் சாதாரணமாக விளையக்கூடியது தான், இயற்கையாக விளைந்தவை தான். இப்போ உள்ளது பார்த்திங்கன்னா வியாபார ரீதியாக பரவலாக சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த மூலிகை பார்த்திங்கன்னா உங்கள் அருகில், அதாவது நம்ம அருகில் உள்ள நர்சரி என்று சொல்லக்கூடிய அந்த கன்றுகளை வைத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நர்சரிகளில் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இது வீட்டு தோட்டங்களில், மாடி தோட்டங்களில் வளர்க்கக்கூடிய ஒரு சிறு செடி இனம்தான். இந்த பூனையின் மீசை போன்று உள்ளதால் இது பூனை மீசை என்று சொல்லப்படுகிறது. மற்ற பேர் பார்த்திங்கன்னா ராவணன் மீசைன்னு சொல்லுவாங்க. இதை ராவணன் மீசை, ராவணன் மீசை போன்று உள்ளதால் ராவணன் மீசைன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இதை பார்த்திங்கன்னா ஜாவாட்டிம்பாங்க. இதை பார்த்திங்கன்னா ஜாவாட்டி என்று சொல்வார்கள். இது தாவரவியல் பெயர் பார்த்திங்கன்னா ஆர்த்தோஸ்போன் ஸ்டெமனோஸ் என்று சொல்லுவாங்க. இது சாதாரணமாக நீங்கள் உரம் போட்டோ இல்லை அது மெனக்கட்டோ வளர்க்க வேண்டியதில்லை. அந்த தண்டுகளை, அதாவது அந்த தண்டுகள் பார்த்துருப்பீங்களா, இலைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அற்புதமான ஒரு அழகுடைய ஒரு வீட்டு தோட்டத்தில் அழகுக்காகவும் இந்த செடியை வளர்க்கலாம். நம்ம உடலை அழகுபடுத்துவதற்காகவும் இந்த செடியை வளர்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மூலிகை. இந்த மலர்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு அழகு. இதை உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புத தீர்வு உள்ளதாக சொல்லப்படுகிறது. பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா சாதாரணமாக கிடைக்கக்கூடியது என்றாலும் வியாபார ரீதியாக பெருநிறுவனங்கள் பார்த்திங்கன்னா ஒப்பந்த முறையிலும் சாகுபடி செய்யப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த மூலிகையானது இந்த ஒப்பந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. விவசாயிகளை விரும்பி இந்த மூலிகையை வந்து சாகுபடி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அதிகப்படியாக சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது சிறுநீரக இரத்தத்தில் உள்ள கிரியேட்டின் அளவை குறைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு கிரீன் டீயாக பயன்படுத்தலாம். அதாவது நம்ம சாதாரணமாக தேநீர் வகைகளில், அதாவது டீ கடைகளில் நம்ம வாங்கி கிரீன் டீன்னு பயன்படுத்துவோம் இல்லையா, அதுக்கு மாற்றாக இந்த இலையை நம்ம ஒரு கஷாயமாக இறக்கி கூட சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கூட பயன்படுத்தும் பொழுது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிரீன் டீயாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. ஒரு அற்புத ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை. சாதாரணமாக சிறுநீரக பிரச்சனைகள் என்பது இன்றைய காலகட்டத்தில் அதிகமாகவே பரவலாக காணப்படுகிறது. இந்த சிறுநீரக பிரச்சனைகளுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை, பூனை மீசை, சிறுகண் பீளை, அதாவது பொங்கலுக்கு காப்பு கட்டுவாங்க இல்லையா, அந்த சிறுகண் பீளை, இது போன்ற மூலிகைகளை கூட்டுக்கலவையாக தேவைப்பட்டால் நம்ம சிறு நெருஞ்சிலும் சேர்த்து கொள்ளலாம். ஒரு கஷாயமாகவோ இவைகளை சூரணமாகவோ எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு சாதாரணமாகவே அந்த சிறுநீரக பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வுள்ளதாக அமையும். உடலிற்கும் நல்ல ஆரோக்கியம் உள்ளதாக அமையும். இது போன்ற காணொலிகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆதரவு தாருங்கள். நன்றி, நன்றி.